சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தைக்கு, இந்த நேரத்தில் குமுறிக்கொண்டு இருக்கும் நீ உன் மன வலிகளுக்கு மருந்து போட காத்திருக்கிறேன். உன் வேதனைகளை தீர்த்து வைக்கவே உன் சாயப்பா நான் இங்கு வந்திருக்கிறேன். உன் மனதில் இருக்கும் வலிகள் அனைத்திற்கும் நான் ஒரு வெற்றி வழிகளை காண்பிக்க வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கைக்கான வார்த்தைகளை சொல்ல உன் சாயப்பா காத்திருந்தேன். இன்று இப்பொழுது உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கும் நீ வாழ்க்கையில் வெற்றி அடைவாய். நீயும் இது நாள் வரை வேதனைப்பட்டு வேதனை தீரும் என்று நம்பிக்கையில் காத்திருக்கிறாய். உன் நம்பிக்கையை காப்பாற்ற இன்று வரை இந்த நேரம் வரை உன் சாயப்பா நான் போராடி வருகிறேன். கூடிய விரைவில் உன் கர்மாக்களை கழித்து உன் கெட்ட நேரங்களை அகற்றிவிட்டு நல்ல நேரத்தை உன்னிடம் வரவழைக்கப் போகிறேன். என் வாழ்வில் வசந்தம் வருமா? நான் தொலைத்த மகிழ்ச்சிகள் திரும்ப எனக்கு கிடைக்குமா என்று வேதனை கொள்ளாதே. உன் வேதனை பார்க்கும் பொழுது என் மனம் கனக்கிறது. கூடிய விரைவில் உன் வேதனைகளை நான் தீர்த்து விடுவேன். சுதந்திர பறவையாக உன் வாழ்க்கை இருக்க உனக்கு உதவியாக உன் சாயப்பா நான் இருப்பேன். உன்னை கட்டியிருக்கும் கட்டுகளை அவிழ்த்து உன்னை சுதந்திரமாக வாழ வைக்கப் போகிறேன். நீ வேதனைப்படும் வேதனையில் இருந்து வெளியில் அழைத்து வந்து நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு கொடுக்கப் போகிறேன். ஒன்றை மட்டும் கேள், என்னை நம்பி இருக்கும் என் குழந்தைகளை நான் என்றும் கைவிட மாட்டேன். என் குழந்தைகளை நான் கரங்களில் இருக்க பிடித்து இருப்பேன். நீ என்னை விட்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தாலும் நான் உன்னை விட மாட்டேன். உன் பாசத்திற்காக ஏங்கி கிடக்கும் உன் சாயப்பா எந்த நிலையிலும் உன்னை வெறுத்து விட மாட்டேன். நீ என் குழந்தை. உன்னை யார் முன்னிலையிலும் உன்னை தலைகுனிய விட மாட்டேன். பல பேர் வேதனைகளுக்கு காரணமான உன் துணை இன்று அவர் வேதனைப்பட்டு துடித்து கொண்டிருக்கிறார். என்ன காரணம் தெரியுமா? உண்மையான அன்பு வைத்த உன்னை உதறிச் சென்று போலியான அன்புகளை நம்பி போலி உறவுகளுக்காக அவர் உயிரையும் கொடுக்க தயாராக இருந்து இன்று வரை அனைத்து உதவிகளையும் செய்து இன்று கையில் ஒன்று கூட இல்லாமல் அனாதையாக தன்னந்தனியாக நின்று பெரிய சிக்கலில் மாற்றி தவிக்கும் உன் துணை இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து போய் நிற்கிறார். இன்று கூட இப்பொழுது கூட மனம் மாறாமல் அதே எண்ணத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறார். ஒருவர் மீது அளவு கடந்த அன்பை வைத்து அவரை நம்பி அனைத்தையும் இழந்து தனியாக சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் இருந்து உன் துணை வெளியில் வருவார். இவர்கள் எல்லாம் பட்டு திருந்துபவர்கள்தான். நீ தைரியமாக இரு. உன் வாழ்க்கை என்றும் கெட்டு போகாது. நீ வேண்டியது அனைத்தும் உன்னை தேடி வரும். மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை நீ அனுபவிக்கப் போகிறாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.